அனைவருக்கும் வணக்கம். Important Gulf in the world, உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கல்ஃப்ல என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கல்ஃப்னா என்னன்னு பார்த்துருவோம். கல்ஃப்னா என்னன்னா ஒரு large inlet of ocean that penetrates deep into the land mass. அதாவது ஒரு லேண்ட் மாஸுங்க, ஒரு நிலப்பரப்பு இருக்குது. அந்த நிலப்பரப்பில் ஒரு பெருங்கடல் இருக்கக்கூடிய நீரானது பெனட்ரேட் ஆகி போய் அங்கே அது ஒரு நீர்நிலை உருவாக்குறதுக்கு பேர் தான் கல் இந்த கல்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, லார்ஜ் இன்லெட் ஆஃப் ஓஷன், ஒரு ஓஷனுடைய தண்ணீரானது அந்த லேண்ட் மாஸ்க்குள்ளே போனதுக்கு பிறகு அந்த இடத்துல பெனட்ரேட் ஆகி அங்கே ஒரு சீயை உருவாக்கும், ஒரு லே ஒரு வாட்டர் பாடியை உருவாக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா ஒரு நேரோ ஓப்பனிங் இருக்குங்க. ஸோ இதுக்கு பேர் தான் கல்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்ஃப் அப்படின்னா வளைகுடாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். கல்ஃபில் வளைகுடாக்கள், அதாவது ஒரு பெரிய லேண்ட் மாஸில் ஒரு ஓஷனில் இருக்கிற வாட்டரானது பெனட்ரேட் ஆகிட்டு பெனட்ரேட் ஆகி உள்ளே போகும்பொழுது அதை கல்ஃப்னு சொல்லுவாங்க. அதோடைய ஓப்பனிங், அதோட நுழைவாயிலானது நேரோவாக இருந்துச்சு அப்படின்னா அதை கல்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஓரளவுக்கு புரிஞ்சுதா? புரியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கிளாஸ் உள்ள போவோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ. இந்த கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ அப்படிங்கிறது ஸோ பாருங்க, உலகத்திலே மிகப்பெரிய கல்ஃப்னா எது? கல்ஃப் ஆஃப் மெக்சிகோங்க. இது எந்தெந்த நாடுகளை சுற்றி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது U S A, Mexico and island of Cuba. So பாருங்க, இதுதான் வந்து Gulf of Mexico, America, Mexico and Cuba, இந்த மூன்று நாடுகளை சரௌண்ட் பண்ணியிருக்கக்கூடிய கல்ஃபுக்கு பேர் தான் கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ அப்படிங்கிறது. ரீசெண்டாக ட்ரம்ப் ட்ரம்ப் கூட என்ன சொல்லியிருந்தாரு? இந்த கல்ஃப் ஆஃப் மெக்சிகோவை கல்ஃப் ஆஃப் அமெரிக்காவை நம்ம சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா? நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளோர் ஆனது செடிமெண்ட்ரி லாக்ஸை கன்சிஸ்ட் பண்ணுது அப்படின்றாங்க. இங்கே இருக்கக்கூடிய அந்த கல்ஃப் ஆஃப் மெக்சிகோவில் இருக்கக்கூடிய தரைப்பகுதியானது செடிமெண்ட்ரி ராக்ஸால ஆனதுன்றாங்க. ஸோ பாருங்க, இந்த ரெண்டுத்துல ரெண்டு ஓப்பனிங் இருக்குதா? இது ஒரு ஓப்பனிங் அண்ட் இது ஒரு ஓப்பனிங். இது வந்து அட்லாண்டிக் ஓஷன், இது வந்து கரீபியன் சீன்னு சொல்லிட்டு ரெண்டா இருக்கு. ஸோ பாருங்க, இந்த அட்லாண்டிக் ஓஷனை அந்த கல்ஃப் ஆஃப் மெக்சிகோட அட்டாச் பண்ணக்கூடிய இந்த ஸ்ட்ரைட் பேர் இருக்குது இல்லையா? ஸோ ஸ்ட்ரைட்னா என்ன, சேனல்னா என்னன்றதை நாம இது மாதிரி நடத்திருப்போம். அந்த கிளாஸை பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். சரிங்களா? இந்த கல்ஃப் ஆஃப் மெக்சிகோவையும் அட்லாண்டிக் ஓஷனையும் கனெக்ட் பண்ணக்கூடிய இந்த ஸ்ட்ரைட் ஆனது பாருங்க, ஸ்ட்ரைட் ஆஃப் ஃப்ளோரிடான்னு சொல்லுவாங்க. இது அமெரிக்கா அண்டு கியூபாவை கனெக்ட் பண்ணுது. இது ரெண்டுக்கும் இடையில வந்து இருக்கு. அடுத்தது இந்த கல்ஃப் ஆஃப் மெக்சிகோவையும் கரீபியன் சீயும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சேனல் என்ன? யுக்காட்டன் சேனல். இந்த யுக்காட்டன் பெனின்சுலாவில் சுற்றி இருக்கக்கூடியது இந்த யுக்காட்டன் சேனல் இது. இது வந்து மெக்சிகோ அண்டு கியூபா இதுக்கு இடையில வந்து இருக்கக்கூடியது இந்த யுக்காட்டன் சேனலுங்க. இது உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ, இங்கே Yucatan channel and strait of Florida. இது அட்லாண்டிக் ஓஷனோட இது கனெக்ட் பண்ணுது, இது கரீபியன் சீயோட கனெக்ட் பண்ணுது. ஸோ பாருங்க, ஒரு பெரிய லேண்ட் மாஸ், ஒரு ஓஷனில் இருக்கக்கூடிய நீரானது இன்லெட் ஆகி இங்கே ஒரு வாட்டர் பாடியை உருவாக்குது. இது வந்து வளைகுடாக்கள். த தமிழில் வந்து ஈஸியாக இருக்கும் வளைகுடா, இங்கிலீஷில் கல்ஃப் அப்படின்னு இருக்கும். ஸோ கல்ஃப்னா என்னன்றது ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்தது கல்ஃப் ஆஃப் ஒமன் பற்றி பார்ப்போம். இந்த கல்ஃப் ஆஃப் ஒமன் அப்படிங்கிறது பாருங்க, அரேபியன் சி, அரேபியன் சீல இருக்கக்கூடிய ஒரு கல்ஃபுங்க இது. ஸோ பாருங்க, இது Strait of Hormuz, Strait of Hormuz இதுதாங்க ஸ்ட்ரைட்டு. இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸ் மூலமாக பெர்ஷியன் கல்ஃபோட இது கனெக்ட் ஆகும். ஒன்று, இந்த கல்ஃப் ஆஃப் ஒமன் ஆனது பெர்ஷியன் கல்ஃபோட பாருங்க, ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸ் அப்படிங்கிறது பர்ஷியன் கல்ஃபோட எதை வந்து அட்டாச் பண்ணுன்ற மாதிரி கேள்வி வரும். ஸோ கல்ஃப் ஆஃப் ஒமன் அப்படிங்கிறது ஆன்சராக சொல்லலாம். ஸோ இந்த கல்ஃபுடைய பார்டரிங் கண்ட்ரிஸ் என்ன, இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ ஒரு கல்ஃப் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கல்ஃபோட எந்த ஸ்ட்ரைட் வந்து தொடர்பு பற்றி இருக்குது, அதோட எந்த ரெண்டு வாட்டர் பாடி இருக்குது அப்படின்ற மாதிரி கேள்வி வரும். ஸோ அதே போல் இந்த கல்ஃப் சுற்றி இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் என்னென்ன, அது சார்ந்த கேள்விகள் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கல்ஃப் ஆஃப் ஓமனை சுற்றி என்னென்ன கண்ட்ரிஸ் இருக்குது? பாகிஸ்தான், ஈரான். பாருங்க, பாகிஸ்தானும் ஈரானும் இந்த கல்ஃப் ஆஃப் ஓமனுடைய நார்த் சைடில் இருக்குது. பார்த்துட்டுமா? அடுத்தது Oman, Oman and Europe Arabian Emirates, United Arab Emirates அப்படிங்கிறது வெஸ்ட் சைடில் இருக்குது. ஸோ ஒமன் எங்கே இருக்கா? யூஏஇ வந்து இந்த சைடு இருக்கா, வெஸ்ட் சைடு. ஸோ இதான் வந்து சொல்கிறாங்க. ரெண்டு ரெண்டு கண்ட்ரி தான் வந்து இந்த கல்ஃப் ஆஃப் ஒமன் இருக்குது. ஒன்று ஈரான், பாகிஸ்தான், இன்னொன்று ஒமன் அண்டு யூஏஇ. இந்த நாலு கண்ட்ரிஸ் தான் இந்த கல்ஃப் ஆஃப் ஒமனை சுற்றி இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ். அதே போல் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சயின்டிஸ்ட் வந்து இந்த கல்ஃப் ஆஃப் ஒமனை பற்றி ஒரு சொல்லியிருக்காங்க. என்னென்னா world largest marine dead zone சொல்கிறாங்க. அது என்ன வேர்ல்டு லார்ஜஸ்ட் மரைன் டெட் ஜோன்னா? டெட் ஜோன்னாலே பேர் இருக்குது பாருங்க. இந்த கடலில் வந்து ஆக்சிஜனே இல்லைன்னு சொல்கிறாங்க. கொஞ்சமாக இருக்குது, இல்லைன்னா வந்து இல்லவே இல்லைன்னு சொல்கிறாங்க. இதனால் ஆக்சிஜன் இல்லாதனால இந்த கடலில் வைல்ட் லைஃபே வந்து இல்லை அப்படின்றாங்க. வைல்ட் லைஃப்னா அங்கே கூடிய உயிரினங்களே வந்து இல்லை அப்படின்ற ஒரு டெட் சி அப்படின்னு சொல்லலாம் அப்படின்றாங்க இந்த கல்ஃப் ஆஃப் ஒமன் அப்படிங்கிறத. ஸோ கல்ஃப் ஆஃப் ஒமன்னா என்னென்னு பார்த்துட்டோம், அதை சுற்றி இருக்கக்கூடிய பார்டரிங் கண்ட்ரிஸ்னா என்னென்னு பார்த்துட்டோம். அடுத்து கல்ஃப் ஆஃப் ஏடன். இந்த கல்ஃப் ஆஃப் ஏடன் அப்படிங்கிறது அரேபியன் சி, அரேபியன் சீல இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வந்து இந்த கல்ஃப் ஆஃப் ஏடன் அப்படிங்கிறது. ஸோ பாருங்க, யமன் அண்டு சோமாலியா இந்த ரெண்டு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய இடையில இருக்கக்கூடியது தான் வந்து இந்த கல்ஃப் ஆஃப் ஏடன் அப்படிங்கிறது. ஸோ பாருங்க, நார்த் வெஸ்ட், இது வந்து நார்த்துங்க, இது வந்து வெஸ்ட்டு. இந்த நார்த் வெஸ்ட் சைடில் வந்து ரெட் சீயை வந்து இது கனெக்ட் பண்ணுதுங்க. இது ரெட் சி, இந்த நார்த் வெஸ்ட் சைடில் வந்து ரெட் சி வந்து கனெக்ட் பண்ணுது. பாபேல் மண்டேப் ஸ்ட்ரைட்டுங்க, இங்கே இருக்கக்கூடியதான் வந்து பாபேல் மண்டேப் ஸ்ட்ரைட்டுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து கனெக்ட் பண்ணுது. ஸோ கல்ஃப் ஆஃப் ஏடனையும் ஸோ பாருங்க, இந்த கல்ஃப் இந்த பாபேல் மண்டேப் அப்படிங்கிற ஸ்ட்ரைட் ஆனது ரெட் சீயோட எந்த கல்ஃபை வந்து கனெக்ட் பண்ணுதுன்ற மாதிரி கேள்வி வரும். ஸோ கல்ஃப் ஆஃப் ஏடன் அப்படிங்கிறது. அதே போல் இங்கே தான் வந்து சூயஸ் கனால் இருக்கும். இந்த சூயஸ் கனால ஒரு ரூட் தான் வந்து ஸோ மெடிடரேனியன் சி இங்கே இருக்குங்க. இந்த மெடிடரேனியன் சி மூலமாக பாருங்கள், இந்தியன் ஓஷன்லேருந்து கல்ஃப் ஆஃப் ஏடன் மூலமாக ரெட் சி மூலமாக தான் நாம் மெடிடரேனியன் சீக்கு வந்து போக முடியும். ஸோ மெடிடரேனியன் சி போகிறது மூலமாக தான் நாம் யூரோப்பியன் கண்ட்ரிஸோட நாம் வந்து ஷிப்பிங் பண்ண முடியுன்றதுனால ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ரூட்டுங்க இது, இந்த கல்ஃப் ஆஃப் ஏடன் அப்படிங்கிறது. ஸோ பாருங்கள், route between Mediterranean Sea and Arabian Sea and Indian Ocean. Indian ஓஷன்லேருந்து Arabian C, Arabian சீலேருந்து red C, red சீலேருந்து Mediterranean C, இதுதான் வந்து இந்த சி ரூட் அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்தது பெர்ஷியன் கல்ஃப். இந்த பெர்ஷியன் கல்ஃப் அப்படிங்கிறது முன்னாடி பார்த்தது தான் இந்த கல்ஃப் ஆஃப் ஓமன் பார்த்தோம் இல்லையா? இந்த கல்ஃப் ஆஃப் ஓமனுக்கு மேலே கூடியது அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹோர்மூஸ் மூலமாக நாம் பெர்ஷியன் கல்ஃபை அட்டாச் பண்ணுவோம். இது பாருங்க, ரெண்டுத்துக்கு இடையில இருக்கு பார்க்கும்போது வெஸ்டர்ன் ஏஷியாவில் இருக்கக்கூடியதுங்க. Western Asia, Eastern Asia, Western Asia, Central Asia நிறைய இருக்கும். நான் அது சம்மந்தமாக ஒரு கிளாஸ் ஒன்று எடுக்கிறேங்க. ஸோ இது வந்து வெஸ்டர்ன் ஏஷியாவில் ஈரான் அண்டு அரேபியன் பெனின்சுலாவில் இருக்கக்கூடியது தான் வந்து இந்த பெர்ஷியன் கல்ஃபுங்க. ஸோ இந்த அரேபியா அண்டு அரேபியன் பெனின்சுலா, இந்த அரேபியன் பெனின்சுலாவில் இங்கே இது வந்து தான் வந்து அரேபியன் பெனின்சுலான்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கக்கூடியதான் இந்த பெர்ஷியன் கல்ஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது அதே போல் தான் இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹொர்முஸ் மூலமாக போகக்கூடியது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய பார்டரிங் கண்ட்ரிஸ் ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா நிறைய கண்ட்ரிஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக எக்ஸாம்ஸில் கேள்வியாக வரலாம். இந்த பெர்ஷியன் கல்ஃபை சுற்றி இருக்கக்கூடிய பார்டரிங் கண்ட்ரிஸ்னால் என்னென்ன? நார்த் சைட்லேருந்து நாம் கிளாக் வைஸில் பார்க்க போகிறோம். என்னென்ன countries? Iran, Oman, so Oman, U A E, Qatar, Bahrain, Saudi Arabia, Kuwait, Iraq. இதெல்லாம் வந்து இந்த பெர்ஷியன் கல்ஃபில் சுற்றி இருக்கக்கூடிய பார்டரிங் கண்ட்ரி. சரிங்களா? பெர்ஷியன் கல்ஃபை பார்த்துட்டோம். அடுத்தது கல்ஃப் ஆஃப் மன்னார். இது வந்து நம்ம ஏரியாங்க, இந்தியாவில் இருக்க, சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மன்னார், மன்னார் வளைகுடான்னு நம்ம கேள்வி பார்த்துட்டு இருப்போம். இது பாருங்க, Bay of Bengal. Bay of பெங்கால்னா வங்காள விரிகுடா. இது கல்ஃப் ஆஃப் மன்னார்னா மன்னார் வளைகுடா. வளைகுடாக்கும் விரிகுடாக்கும் என்ன வித்தியாசம் நான் தனியாக கிளாஸ் எடுக்கிறேன். இப்போ நாம கல்ஃப் ஆஃப் மன்னார் மட்டும் பார்ப்போம். இது பாருங்க, south eastern tip of India. இந்தியாவுடைய சவுத் ஈஸ்டர்ன் டிப்பில் வந்து இந்த கல்ஃப் ஆஃப் மன்னார் வந்து இருக்கு. ஸோ ஸ்ரீலங்காவுடைய வெஸ்ட் கோஸ்ட்லேயும் வந்து இந்த கல்ஃப் ஆஃப் மன்னார் வந்து இருக்கு. ஸோ இங்கே கூடியதான் வந்து இந்த ஆடம் பிரிட்ஜ் தான் வந்து ராம் சேது பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது கல்ஃப் ஆஃப் அலாஸ்கா. இந்த கல்ஃப் ஆஃப் அலாஸ்கான்றது ஸோ இங்கே இருக்குதுங்க. இது வந்து கனடா. ஸோ இது பக்கத்தில் இருக்கக்கூடிய அலாஸ்கான்றது யுனைடெட் ஸ்டேட்ஸுடைய ஒரு ஸ்டேட்டுங்க இது. ஸோ இது பசிபிக் ஓஷனுடைய ஆம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆம்னா என்ன? கை. பசிபிக் ஓஷனுடைய ஒரு ஆம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, சாரி, இந்த இடத்துல நிறைய காம்பினேஷன் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. கல்ஃப் ஆஃப் அலாஸ்காவில் நிறைய இருக்குது. காடுகள் இருக்கும், மவுண்டெயின்ஸ் இருக்கும். சில சைடு வந்து காடுகள் இருக்குமா, மவுண்டெயின்ஸ் இருக்குமா, ராக்கி மவுண்டெயின்ஸ்லாம் சைடு தான் இருக்குமா. அதே போல் number of tide water glaciers வந்து இருக்காங்க. கிளேஷியர்ஸ்னால் வந்து இந்த பனிப்பாறைகள்லாம் வந்து இந்த இடங்களை வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய warm Kuroshio current, warm Kuroshio current அப்படிங்கிறது ஒரு கரண்ட்டுங்க. அந்த வாமாக இருக்கும், அது சூடாக இருக்கும். கரண்ட்ல வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து கோல்டு கரண்ட், அண்ட் ஒன்று வந்து வார்ம் கரண்ட். ரெண்டாக வந்து இருக்குன்னு சொல்லியிருப்போம், ரெண்டாக இருக்கும். நம்ம கரண்ட் குறித்து ஒரு கிளாஸ் ஒன்று எடுத்திருப்போம், பார்க்காதவங்க அந்த கிளாஸ் வந்து பாருங்கள். ஸோ இந்த வாமான கரண்ட் இருக்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய இந்த ஐஸ் கட்டிகளானது வருஷம் முழுக்க இந்த இந்த ஏரியாவானது ஐஸ் இல்லாமல் இருக்குங்க. ஸோ பாருங்கள், பக்கத்தில் வந்து ஆர்டிக் ஓஷன் பக்கத்தில் இருக்கிறதுனால இந்த வாமான கரண்ட் இருக்கிறதுனால இது அந்த அளவுக்கு வந்து கிளேஷியராக இல்லாமல் ஒரு ஐஸ் ஃப்ரீயாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இது சொல்கிறாங்க. சரிங்களா?
அடுத்து Gulf of Martaban, Gulf of Martaban இல்லைனா கல்ஃப் ஆஃப் மொட்டோமா, மொட்டோமா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி பேர் வந்து இந்த கல்ஃபோடைய பேர் இது வந்து எங்கே இருக்குன்னு முதல்ல பார்த்துருவோம். இந்த கல்ஃப் அப்படிங்கிறது அந்தமான் சி பக்கத்தில் இருக்குங்க. அந்தமான் சி அந்தமான் சீல் இருக்குது. பர்மாவுடைய சதன் பார்ட்டில் இருக்குது. பர்மாவுடைய southern part. So Gulf of Mottama இதான் வந்து அந்தமான் சீங்க. இந்த அந்தமான் சீல் இருக்குது. பர்மாவுடைய சதன் பார்ட்டில் தான் இந்த இது இங்கிருந்து பாருங்க, இதுதான் இந்த இந்த மட்டபன் அப்படிங்கிறது. இதுக்கு முன்னாடி பேர் வந்து மட்டபன் அப்படிங்கிறது, இப்போ வந்து மொட்டமா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கல்ஃப் ஆஃப் மொட்டமான்னு சொல்கிறாங்க. நீங்கள் கூகுளில் போயிட்டு மட்டபன் சர்ச் பண்ணிங்கன்னா வராது, மொட்டமான்னு சர்ச் பண்ணால் தான் வரும். ஏன்னா நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வரல. இந்த ஃபுட்டு இந்த மேப் வந்து எனக்கு கிடைக்கல. மட்டபன் டை டைப் பண்ணி கிடைக்கல. இந்த மொட்டமான் டைப் பண்ணால் மட்டும்தான் கிடைச்சிது. சரிங்களா? ஸோ சதன் பார்ட் பர்மாவுடைய சதன் பார்ட்டில் இருக்குது. அந்தமான் சீவுடைய இது ஒரு ஆம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மொட்டமான் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. சாரி, இங்கே இருக்கக்கூடிய ரிவர்ஸ் என்னென்னு பார்க்கும்போது யாங்கோன், சிட்டுவாங் ரிவர், அது பிறகு சல்வின் ரிவர். இதெல்லாம் நம்ம பேர் கிடையாது, தவறாக ப்ரொனவுன்ஸ் பண்ணி தான் மன்னிச்சுங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த கல்ஃப் ஆஃப் மொட்டமால ட்ரைன் ஆகக்கூடிய ரிவருங்க இது. ஸோ இந்த மூணு ரிவரை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ கல்ஃப் ஆஃப் மொட்டமான் அப்படிங்கிறது அந்தமான் சீயோட ஒரு ஆம் அது. இது பர்மாவுடைய சதன் பார்ட்டில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பேர் வந்து இந்த மட்டபன் அப்படிங்கிறது. இங்கே இருக்கக்கூடிய ரிவர்ஸ் வந்து Sittawong, Salween and Yangon rivers அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்தது கல்ஃப் ஆஃப் அக்கபா இல்லைன்னா கல்ஃப் ஆஃப் எய்லன். இது ரெண்டு கல்ஃபை பற்றி தான். இது ரெண்டும் ஒரே கல்ஃப் தான். ஸோ இது என்ன கல்ஃப்னு பார்க்க போகிறோம். இந்த கல்ஃபானது நார்த்தன் டிப்பில் இருக்கக்கூடிய, நார்த்தன் டிப் ரெட் சீயுடைய நார்த்தன் டிப்பில் இருக்குங்க. ரெட் சி இதோடைய நார்த்தன் டிப்பில் இருக்கக்கூடிய இங்கே தான் வந்து இந்த கல்ஃப் ஆஃப் அக்கபான்றது. ஸோ பாருங்கள், இது சினாய் பெனின்சுலா இருக்குங்க. ஈஸ்ட் சைடு வந்து இதுதான் வந்து சினாய் பெனின்சுலா, இதுதான் சினாய் பெனின்சுலாங்க. இந்த சினாய் பெனின்சுலாவுடைய ஈஸ்ட் சைடில் தான் வந்து இந்த கல்ஃப் ஆஃப் அக்கபா வந்து இருக்குங்க. சரிங்களா? ஸோ இதுடைய வெஸ்ட் சைடில் வெஸ்ட் சைடில் அரேபியன் மெயின்லேண்ட் இருக்குங்க. ஸோ இது அரேபியா அரேபியா மெயின்லேண்ட் வந்து இருக்குது. சரிங்களா? இது ஈஸ்ட் சைடில் இந்த கல்ஃப் ஆஃப் அக்க அக்கபாவுடைய ஈஸ்ட் சைடில் சினாய் பெனின்சுலா இருக்குது. வெஸ்ட் சைடில் அரேபியன் மெயின்லேண்ட் இருக்குது. சரிங்களா? ஸோ இதை எந்தெந்த கண்ட்ரிஸ்லாம் வந்து பார்டரிங் பண்ணுறது? மொத்தம் நாலு கண்ட்ரிங்க. ஒன்று Egypt, Egypt, Israel, Jordan and Saudi Arabia. So நாலு கண்ட்ரிங்க வந்து இதை பார்டரிங் பண்ணுது அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். So Egypt, Israel, Jordan and Saudi Arabia. சரிங்களா? கல்ஃப் ஆஃப் அக்கபா. அடுத்தது கல்ஃப் ஆஃப் கினியா. இந்த கல்ஃப் ஆஃப் கினியான்றது ரொம்ப முக்கியமானதுங்க இது. ஸோ பாருங்க, இது அட்லாண்டிக் ஓஷன் இருக்குங்க. ஒரு டிராபிக்கல் ஏரியாங்க. டிராபிக்கல்னா என்ன? அதிகப்படியாக. ஸோ பாருங்க, north eastern most part of tropical Atlantic Ocean. இது அட்லாண்டிக் ஓஷனுங்குது. பாருங்க, north eastern, north side eastern side தான் இந்த கல்ஃப் ஆஃப் கினியா அப்படிங்கிறது இருக்குங்க. இதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, ஈக்குட்டார் அண்டு பிரைம் மெரிடியன் இந்த இடத்துல தான் வந்து இன்டர்செக்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னா பாருங்க, லாட்டிடியூட் அண்டு லாஞ்சிடியூட்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ பாருங்க, இந்த ஜீரோ டிகிரி அண்டு ஜீரோ டிகிரின்னு சொல்லுவோம் இல்லையா, லாட்டிடியூட் அண்ட் லாஞ்சிடியூட்னு சொல்லிட்டு. ஸோ இது இந்த ஈக்குட்டார் இருக்கக்கூடிய இந்த ஜீரோவும் பிரைம் மெரிடியனில் இருக்கக்கூடிய இந்த ஜீரோவும் கனெக்ட் ஆகக்கூடிய ஏரியா. இந்த ஏரியாவை தான் வந்து இங்கே இந்த கல்ஃப் ஆஃப் கினியால் தாங்க இருக்குங்க. எக்ஸாம்ஸில் கேள்வியாக வரலாம், இந்த ஈக்குட்டாரும் பிரைம் மெரிடியனும் எந்த இடத்துல இன்டர்செக்ட் ஆகுதுன்னு கேள்வி வந்துச்சுன்னா நாம கல்ஃப் ஆஃப் கினியா அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சருங்க. ஸோ இந்த இடத்துல ட்ரைன் ஆகக்கூடிய ரெண்டு ரிவர் என்னென்னு பார்க்கும்போது நைகர் அண்டு வோல்டா அப்படிங்கிற ரெண்டு ரிவருங்க. ஸோ நைகர் அண்டு வோல்டா அப்படிங்கிற ரெண்டு ரிவர் இந்த இடத்துல ட்ரைன் ஆகக்கூடிய ரெண்டு ரிவர். சரிங்களா? இந்த கிளாஸில் நாம கல்ஃப்னா என்ன, வேர்ல்டில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான கல்ஃப்ஸ்னா என்ன அப்படிங்கிறத இந்த கிளாஸில் நம்ம பார்த்துருப்போம். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.